தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தின் இருபத்தி இரண்டாம் நாளில் நாம் இறை வார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் என்னோடு நடப்பாயா நன்மைகளை மறவாமல் என்ற தலைப்பில் இறை வார்த்தையை நாம் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம் ஆண்டவர் இதுகாறும் செய்த நன்மைகளை பட்டியல் போட்டால் அவைகள் கணக்கில் அடங்காதவை. உலகில் உள்ள திரளான மக்களினங்களில் நம்மை விட நல்லவர்களாய் எத்தனையோ பேர் காணப்பட்டிருந்தும் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டாரே, எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் பாவிகளாயிருக்கிற நம்மை கழுவி மீட்டெடுத்து விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தினால் அவருக்கு சொந்தமான ஜனமாக தெரிந்தெடுத்து பிரித்தெடுத்து, நீங்கள் எனக்கு சொந்தம், நீ என் உரிமை சொத்து, நீ என் கிண்ணம், நீ என் பங்கு என்று சொல்லி நம்மை உரிமை சொந்தம் கொண்டாடுகிற ஒரு நல்ல தெய்வம் நம்முடைய தெய்வம். நல்ல குடும்பங்களை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, ஒவ்வொரு நாளும் நம்ம நினைப்பதற்கும் கேட்பதற்கும் நம் திறமைக்கும் தகுதிக்கும் மேலாக நம்மை நினைவு கூர்ந்து நம்மளை வழிநடத்துகிற அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வளவோ நன்மைத்தனங்களை அனுபவித்திருக்கிற நாம் ஆண்டவருக்கு நன்றியுகந்த பிள்ளைகளாக வாழ, அவருடைய நன்மைத்தனங்களை மறவாமல் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் இணைச்சிட்டு புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்கின்றோம். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? நான் இன்று நேர்மைமிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்துக் கூறுங்கள் என்று சொல்லி மோசே இஸ்ராயேல் மக்களை பார்த்து அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்த கடவுளை ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்று எடுத்துரைக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்கள் பாலைவன பாதையில் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தார்கள். அந்நிய தெய்வங்களை வழிபட்டார்கள். அவருடைய அன்புக்கு விரோதமாக எழுந்தார்கள். கட்டளைகளுக்கு விரோதமாக எழுந்தார்கள். மோசேக்கு எதிராகவும் எழுந்தார்கள், முறுமுறுத்தார்கள். எங்களை இந்த பாலைநிலத்தில் சாகடிக்கவா இங்கு எங்களை அழைத்து வந்தீர்? எகிப்திலேயே நாங்கள் கிடந்ததை தின்று கிடைத்ததை தின்று செத்து மடிந்திருப்போம். இப்படி எங்களை பாலை நிலத்தில் சாகடிக்க, எங்களை பட்டினி போட நீர் எங்களை எதற்கு அழைத்து வந்தீர் என்று சொல்லி மோசேக்கு எதிராக, யாவே கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்களோடு ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாயிருந்து ஒரு உண்மையுள்ள கடவுளாக, அன்புள்ள இரக்கமுள்ள கடவுளாக, அவருடைய கோபம் ஒரு நொடி பொழுது ஆகிலும் அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்று சொல்லி தம் அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தி இஸ்ராயேல் மக்களின் மீது அவர் வைத்திருந்த அளவு கடந்த அன்பை விவரிக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்கள் குரல் எழுப்பும் பொழுதெல்லாம் அவர்களோடு கூட உடன் பயணித்தார். அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக உடன் பயணித்து காடா காடையையும் மன்னாவையும் உணவாக தந்து ஒரு கழுகு தன் குஞ்சை தூக்கி சுமப்பது போல இஸ்ராயேல் மக்களை தூக்கி சுமக்கின்றார் யாவே கடவுள். அவர்கள் வாழ்க்கையில் தவறிவிடாதபடி, வேறு பாதைகளில் சென்று விடாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி சட்டங்களையும் நீதி நியமங்களையும் நியமம் நியமங்களையும் முறைமைகளையும் கொடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும் என் பிள்ளைகள் என்று சொல்லி வாழ்வதற்கு வழிகாட்டினார். இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரை விட்டு விலகி சென்றனர். ஆனாலும் அவர்களை விட்டு கொடுக்கவில்லை. உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயத்தில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் அவர்களுக்கு செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூற வேண்டும் என்று சொல்லி இது ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயேல் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இன்று நாம் ஒவ்வொருவரிடமிருந்தும் இதை தான் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, புதிய இஸ்ராயேல் ஜனமாகிய நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை சுவைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய உடனிருப்பை உணர்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்கள் அவருடைய வியப்பான செயல்களை, பிரமிக்கத்தக்க செயல்களை, ஆச்சரியமிக்க செயல்களை நம்முடைய கண்கள் காண்கின்றது. நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாம் நிற்பதும் நிலைகுலையாமல் இருப்பதும் அவருடைய இரக்கமும் அவருடைய அன்பும். அவர் செய்த நன்மைகளை நாங்கள் நாம் மறந்து போகாதபடிக்கு, எப்பொழுதும் நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழும்படிக்கு, நம் சந்ததியாருக்கும் சந்ததியாருக்கும் அவர் செய்த நன்மைகள் நாம் அறிவிக்கும்படிக்கு இன்றைய நாள் நம்மை அழைப்பு விடுக்கிறார் நம் ஆண்டவர். அநேக நேரம் நன்றி கெட்ட மகனாக மகளாக நாம் வாழ்ந்திருக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் கண்டிருந்தும் கடவுளுக்கு கண்ணில்லையா என்று சொல்லி சிறு துன்பங்கள் வரும்போது, வாழ்க்கையின் போராட்டங்கள் நமக்கு எதிராக எழும்பொழுது ஆண்டவரை கேள்வி கேட்டிருக்கிறோம். கடவுள் எங்கே? கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றால் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை துன்பம், ஏன் இத்தனை பாடுகள், ஏன் இத்தனை போராட்டம் என்று சொல்லி கேள்வி மேல் கேள்வி கேட்டு ஆண்டவரை நாம் சோதனைக்கு உட்படுத்துகிறோம். இன்றைய நாளில் எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒரு நிமிடம் அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து நினைவு கூறுவோம். அவை அளவிடப்பட முடியாதவை, அவை எண்ணப்பட முடியாதவை. கடல் மணற்பரப்பில் இருக்கிற மணத்துகள்களை காட்டிலும் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் ஆண்டவருடைய அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணப்பட முடியாதவை. தாவீது ராஜாவை போல ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன் என்று சொல்லி நன்றி பலி செலுத்தி புகழ்பாக்களை செலுத்தி, இப்பேற்பட்ட தெய்வம் இதோ நான் வணங்குகிற நான் ஆராதிக்கிற தெய்வத்தைப் போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி உணர்ந்து அறிக்கையிட்டு நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவருடைய பிரசன்னத்தில் அமருவோம். தொடர்ந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த தவ காலத்தின் நாட்களில் அதிகமாய் ஜெப முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் எடுக்கின்ற நாம் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து அதற்காக நன்றி செலுத்த மறந்த நேரங்களுக்காக ந- மன்னிப்பு வேண்டி நன்றி செலுத்துவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களைப் போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், எங்களைப் போல பாதுகாக்கப்படுகிற ஜனம் இந்த உலகத்தில் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை போல எங்களை நேசிக்கவும், உம்மை போல எங்களை அரவணைக்கவும், உம்மை போல எங்களை மன்னிக்கவும் இந்த உலகத்தில் வேறு தெய்வமில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம், அறிக்கையிடுகிறோம், விசுவசிக்கிறோம். மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு வாழ எங்களை உமக்கு அர்ப்பணமாக்குகிறோம். என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் நன்மைகளை மட்டுமே கனவில் கண்முன் கொண்டு ஓட, உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.